நான் வெளிநாட்டில் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய இந்தியா நல்லா வளரணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. ஆனால் மத்திய அரசு இந்த மாதிரி பண்ணும் அப்படின்னு நான் சத்தியமாக ஒரு நாள் கூட நான் நினச்சி பார்த்ததில்லை. அதாவது டிஎஸ்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது Department of Science and Technology அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னைக்கு அமெரிக்கா இந்த அளவுக்கு உயர்ந்து இருக்குது அப்படின்றதுக்கு காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க? அதுக்கு இன்னோவேஷன் அப்படின்றது தான் முக்கிய காரணம். அதுக்காக அவங்க ஃபண்டு வந்து ஆர்என்டிக்கான ஃபண்டு வந்து அலோகேட் பண்றாங்க. இப்போ டிஎஸ்டி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்றாங்க இந்தியாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களும் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு ஃபண்டை வந்து அலாட் பண்றாங்க. அந்த ஃபண்டை வச்சுக்கிட்டு அந்தந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இயங்குதுங்க. அதை வச்சு தான் ஒரு ஒரு ஆர்என்டி அப்படின்றத டெவலப் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது மத்திய அரசு இந்த டிஎஸ்டிக்கான ஃபண்டையே வந்து 8 மாசம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு கொடுக்கறதுனால அங்க வேலை பார்க்குறவங்க, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஜப்பான்ல இருந்து ஒருத்தங்க இந்தியா போயிருக்கிறாங்க. அவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அண்ணா நான் வந்து டிஎஸ்டி மூலியமா நான் வந்து இந்தியா போயிருக்கேன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 5 மாசம் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், மத்திய அரசு எங்களுக்கு காசு தரல. இன்ஸ்டிடியூஷன்ஸ் கிட்ட கேட்டா இன்ஸ்டிடியூஷன் வந்து மத்திய அரசு காசு தரல, அதனால வந்து எங்களால் உங்களுக்கு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. 100% வந்துரும் அப்படின்றது அடுத்த பத்த விஷயம். அடுத்த வேலை ஒரு ரெண்டல் கட்டணும், சாப்பிட்றதுக்கு என்னையா பண்ணுவோம்? ஸ்டேட் கவர்மெண்ட்டை எவ்வளோ கேள்வி கேட்டிருக்கிறேன், மத்திய அரசு நான் பெருசா கேள்வி கேட்டதில்லை, ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாததுனால. ஆனா இந்த DST fund மூலியமா உங்க போஷி காரி மொழிதியா, ஒழுங்கா காசையாவது கொடுத்து தொலைங்கயா.